அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேலின் படுகொலைகள் காசாவில் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிவிலியன்கள் காசாவில் மிகப்பெரிய அளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்துக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்றது. அண்மைய சில வருடங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இந்த போராட்டம் பதிவாக இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தி கவுதிப்படை மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் காசாவில் நடத்திய தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் அறுபத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கான்ஜூனிஸ் பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த ஒரு பகுதியின் மீதும் மக்கள் குடியிருப்பு பகுதியை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து ராஃபா பிரதேசத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக அங்கே இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாக இருப்பதால் அங்கே இருக்கக்கூடிய தனியார் வாகனங்களில் ஏற்றிச் செல்லப்பட்ட போது அந்த வாகனங்கள் இலக்கு வைக்கப்பட்டு பதினாறு பேர் கொல்லப்பட்டார்கள். அதே போன்று பல்வேறுபட்ட பகுதிகளில் வடக்கு மத்திய காசா, ரஃபா, கான்யூனிஸ் என பரவலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் எண்பத்தி ஆறு பேர் வரை காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து நெதன்யாகு ட்ரம்ப் இடையிலான சந்திப்பு இன்று அல்லது நாளை நடைபெறும் என்ற செய்தியை தற்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த முறை வாஷிங்டனுக்கு சென்ற நெதன்யாகு ட்ரம்பை சந்தித்த போது காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இனச்சுத்திகரிப்பு செய்யும் அல்லது காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ஒரு கொடூரமான திட்டத்தை ட்ரம்ப் முன்வைத்திருந்தார். ஏற்கனவே சொன்னபடி இந்த காசாவை மக்கள் வாழ முடியாத பகுதியாக மாற்றி அந்த மக்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு அந்த நிலத்தை கையகப்படுத்தி தங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், தங்களுடைய வர்த்தகத்திற்கு பயன்படுத்துவதுதான் ட்ரம்பினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இதை அவர் வெளிப்படையாகவும் தெரிவித்த நிலையில் பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் உருவாகி இருந்தன. அரபுலக நாடுகளும் அரபு லீக் இஸ்லாமிய கூட்டமைப்பு இதற்கு எதிராக மிகப்பெரிய மாநாடுகளை கூட்டி எகிப்து தலைநகர் கெய்ரோவிலும் சவுதி அரேபியா தலைநகர் ஜெட்டாவிலும் கூட்டி மிகப்பெரிய அளவு தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தார்கள். ஆனால் நெதன்யாகுவும் ட்ரம்பும் சதித்திட்டம் செய்தபடி காசாவை மீண்டும் மிகப்பெரிய அளவில் அழிவுக்குள்ளாக்கி அங்கிருந்து மக்களை வெளியேற்றும் தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டார்கள். ட்ரம்பும் சரி நெதன்யாகுவும் சரி அவர்கள் தங்களுடைய நோக்கத்திலே பாலஸ்தீனர்களை இனச்சுத்திகரிப்பு செய்யும் நோக்கத்தில் மிகப்பெரிய அளவிலான காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். ஆனால் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு மிகப்பெரிய அளவிலான எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றிய எகிப்தோ, ஜோர்டானோ, சவுதி அரேபியாவோ, அரபு லீக் நாடுகளோ காசாவில் மீண்டும் மக்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். காசா தரைமட்டமாகிக் கொண்டிருக்கின்றது, ராஃபா நகரம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் வாயை பொத்தி மௌனிகளாக வெறும் கண்டன அறிவிப்புகளை விடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. எனவே கடந்த பயணத்தின் போது நெதன்யாகுவின் உடைய இந்த திட்டம், ட்ரம்பினுடைய திட்டம் இவ்வாறு இருக்க, இந்த சந்திப்பின் போது இவர்கள் காசாவுக்கு எதிராக, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக எவ்வகையான சதி நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் அணுசக்தி திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கைகளை ஈரான் மறுத்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவுடன் எந்த நேரடி பேச்சுவார்த்தைக்கும் தாங்கள் தயாராக இல்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். நாங்கள் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம், ஈரான் நேரடியாக தங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு விரும்புவதாகவும் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்பதைப் போல ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை நேற்றைய தினம் ஏர்பஸ் ஒன் விமானத்தில் செல்லும் போது ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். ஆனால் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனியோ அல்லது ஜனாதிபதி பெசாஷ்கியனோ அல்லது ஈரானின் முக்கியமான பிரதிநிதிகள் யாருமே ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் என்பதை தெரிவிக்கவில்லை. இன்றைய நாளில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி, நாங்கள் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தப் போவதில்லை, ஏனெனில் அமெரிக்காவிடம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று, சொன்னதையும் கடைபிடிப்பதில்லை. இதை ஈரான் ஏற்கனவே பல தடவை உணர்ந்திருக்கின்றார்கள். இதனால் மூன்றாம் தரப்பின் ஊடாகத்தான் பேச்சுவார்த்தை என கூறியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு இரண்டாவது தாட் ஏவுகணை பாதுகாப்பு சிஸ்டம் வான் பாதுகாப்பு பேட்டரியை அமெரிக்கா அனுப்பியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த மேம்பட்ட அமைப்பு பேட்ரியாட் பேட்டரிகளை நிறைவு செய்திருப்பதாகவும் விரைவில் அது இஸ்ரேலுக்குள் நிலைநிறுத்தும் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்கும் தன்மை மிக்க இந்த தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஜோ பைடனினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு தடவை இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டது முதலாவது தொகுதி. ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது தொகுதி தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை ஈரான் மீதான தாக்குதல்களை இவர்கள் ஆரம்பித்தால், அது அமெரிக்கா தாக்குதலை ஆரம்பித்தாலும் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தாலும் இரண்டு நாடுகளும் இணைந்து ஈரானுக்கு எதிராக செயற்படுவார்கள் என்பது மிகப்பெரிய அளவில் நாம் அறிந்த விடயம். ஏனெனில் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவும் இரண்டுமே இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடுகள். ஆனால் இனப்படுகொலை செய்வதில் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒற்றுமையை வெளிக்காட்டுகின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் ஈரான் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தளங்களை மட்டுமல்ல இஸ்ரேல் மீதும் ஒரு தாக்குதலை நடத்த முற்படுவார்கள்.
அவர்கள் ஏற்கனவே True Promise one, True Promise two என இரண்டு வெற்றிகரமான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நேரடியாக ஈரானிலிருந்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தும் வாய்ப்பு இருப்பதால் அதை தடுப்பதற்காக தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை ட்ரம்ப் அவசரமாக நிறுத்தி இருக்கின்றார். அவை இஸ்ரேலுக்குள் முக்கியமான பகுதிகளில் விரைவில் நிலைநிறுத்தப்படும் என்ற அறிவிப்புகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரானின் தாக்குதல் அச்சம் குறித்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் அச்சமடைந்துள்ள காரணத்தினால் இந்த நிறுத்தம் தற்போது வெளியாக இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து துனிசியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு உதவுவதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும், அல்லது அமெரிக்காவுடனான அனைத்து இயல்பான ராஜதந்திர உறவுகளையும் உடைத்து கொள்ள வேண்டும், முறித்து கொள்ள வேண்டும் என துனிசிய அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஏனெனில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடுகின்ற இருக்கின்றார்கள். தற்போது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அளவில் உடந்தையாக இருப்பது அமெரிக்கா. எனவே இனப்படுகொலைக்கு ஆதரவளிப்பதை, ஆயுதங்கள் அளிப்பதை, நிதி அளிப்பதை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்துங்கள், அல்லாதுவிட்டால் துனிசிய அரசாங்கம் இந்த தூதரகத்தையே வெளியேற்றி விடுங்கள் என தெரிவித்து மக்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை துனிசியாவில் நடத்தியிருக்கின்றார்கள். அதே போன்ற ஒரு போராட்டம் மொராக்காவிலும் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. பிரிட்டனிலும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக மொரோக்காவில் நடைபெறுகின்றது, துனிசியாவில் நடைபெறுகின்றது, ஜோர்டானில் நடைபெறுகின்றது, தென்னாப்பிரிக்காவில் நடைபெறுகின்றது என்ற விடயங்களை நாங்கள் பேசி வருகின்றோம். ஆனால் தற்போது அதற்கு முற்றிலும் வேறுபாடாக அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அரசுக்கு எதிராக அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இதுவரை இல்லாத அளவுக்கு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் இதுவரை கண்டிராத அளவுக்கு ஏறக்குறைய எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் மக்கள் ஒன்று திரண்டு ஐம்பது மாகாணங்களிலும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அத்தனை பிரதான மாகாணங்களிலும் ஒரே நேரத்தில் மக்கள் வீதிக்கு வந்து ட்ரம்புக்கு எதிராக, ட்ரம்பினுடைய கூட்டாளி எலன் மஸ்குக்கு எதிராக, இவர்களுடைய அதிகார ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். கைவிட்டு விடுங்கள், உங்களுடைய கொள்கைகளை கைவிட்டு விடுங்கள், ஒன்றுக்கும் உதவாத கொள்கைகளை கைவிட்டு விடுங்கள் என தெரிவித்து நியூயார்க்காக இருக்கலாம், வாஷிங்டனாக இருக்கலாம், டெக்சாஸாக இருக்கலாம், கலிபோர்னியாவாக இருக்கலாம், லாவேகஸ் அனைத்து மாகாணங்களிலும் ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம். அமெரிக்கா முழுவதும் உள்ள வீதிகளில் ஆயிரக்கணக்கானோர் கைகளை விடுங்கள், கொள்கைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிருப்தியை வெளியிட்டு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இதுவரை அமெரிக்க நிர்வாகத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக உலகம் முழுவதும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன. அதை பொருளாதார ரீதியிலாக, அமெரிக்க அதிபர் அறிவித்த வரி விதிப்பு நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை உலகம் முழுவதும் ஏற்படுத்தியிருந்தன. ஆனால் அதில் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமாக இருந்தால் உலக நாடுகளில் ட்ரம்பினுடைய வரி அமைப்பு ஏற்படுத்திய பாதிப்புகளை விட அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருந்தது. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் லட்சம் கோடிகளை அமெரிக்க பங்குச்சந்தை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இழந்திருந்தது. நேற்று முன்தினம் காணொலியில் அதை விரிவாக பதிவிட்டிருந்தோம். தற்போது அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவு வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றன. பேஸ்புக்கு மெட்டாவாக இருக்கலாம், எலன் மாஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனமாக இருக்கலாம், மைக்ரோசாஃப்ட் நிறுவனமாக இருக்கலாம், பில்கேட்ஸினுடைய ஏனைய நிறுவனங்களாக இருக்கலாம், ஆப்பிள் நிறுவனமாக இருக்கலாம், நைக் நிறுவனமாக இருக்கலாம். மிகப்பெரிய அளவிலான அடி. அமெரிக்காவினுடைய எதேச்சதிகாரமான போக்கு ட்ரம்பினுடைய ஆணவத்திற்கு உலக நாடுகள் முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவை விலத்தி கொண்டு புதிய சந்தைகளை தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். சீனா பதிலுக்கு பதில் அமெரிக்காவுக்கான பொருட்களுக்கான வரியை உயர்த்தி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் இதுவரை அமெரிக்காவுக்கு உரிய ஒரு எதை அமெரிக்கா செய்தாலும் என்ன குற்றத்திற்கு செய்தாலும் எதை செய்தாலும் கண்மூடித்தனமாக ஆதரித்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை பல அமெரிக்காவை விலகி செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள், கொள்கைகள் அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் பின்னடைவுக்கிட்டு சென்றிருப்பதாக ஐம்பது மாகாணங்களிலும் ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிக முக்கியமான விடயம், மிகப்பெரிய அளவில் அழைப்புகள் விடுக்கப்படாமல் மக்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு போராட்டம் ஒரு நாட்டில் நடைபெறும் போது சமூக வலைத்தளங்கள், முதலில் பேஸ்புக் முகநூலினூடாக, இன்ஸ்டாகிராம் ஊடாக, டிக்டாக்கினூடாக, யூடியூப்பினூடாக, பல தளங்களினூடாக மக்களுக்கு தொடர்ச்சியாக அறிவித்தல் விடுத்து ஒன்று சேர்வதற்கு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இது ஒரு மிக குறுகிய கால அழைப்பிலே மக்கள் ஒன்று திரண்டு ஆவேசத்துடன் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, ட்ரம்ப் பதவியேற்று நான்கு மாதங்கள் முடிவடைவதற்குள் ட்ரம்புக்கு எதிராக மக்கள் திரும்பி இருக்கின்றார்கள். அது ட்ரம்பினுடைய ஆதரவலை மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கின்றது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால் உலகம் வெறுப்படைந்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்கர்களை வெறுப்படைந்து வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த போராட்டம் ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக அமெரிக்க மாகாணங்களில் நடைபெற்றால் ட்ரம்பினுடைய ஆட்சிக்கே இது ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிடும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். ட்ரம்பினுடைய இந்த அடாவடித்தனங்கள், அட்டூழியத்துக்கு எதிராக திரண்டெழுந்த மக்களை ஜனநாயக கட்சியினர், எதிர்க்கட்சிகள் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள், அவர்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்தி ட்ரம்பினுடைய நிர்வாகத்திற்கு எவ்வாறு ஒரு பதிலடியை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. கடந்த ஒரு வருடத்தில் இல்லாத அளவு போராட்டம், பெண்கள், முதியவர்கள் என பலரும் திரண்டு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் ட்ரம்பையும் எலன் மாஸ்கையும் மிகவும் கேவலமான முறையில் சித்தரிக்கத்தக்க ஒரு காணொலியில் அங்கே வெளியிடப்பட்ட காணொலியில் நாங்கள் சிஎன்என்னில் பார்த்தோம். மலசல கூடம், டாய்லெட் துடைக்கக்கூடிய கழிவு துடைக்கக்கூடிய அந்த துடைப்பானில் அந்த தலைப்பகுதியில் ட்ரம்பினுடைய பொம்மை போன்று செய்து மலசல கூடங்களை சுத்தம் செய்யக்கூடிய அந்த சுத்தமாக்கும் பகுதியை ட்ரம்பினுடைய முகத்தை வைத்திருந்தார்கள். இன்னொரு படத்திலே விலங்குகளின் உடைய முகங்களை ட்ரம்பினுடைய உடலில் பொருத்தி, தயவு செய்து நிறுத்தி விடுங்கள், நீங்கள் வெளியேறி விடுங்கள், அமெரிக்காவை அழித்து விடாதீர்கள் என்று மிகப்பெரிய அளவிலான போராட்டம். குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸின் பெர்சிங் சதுக்கத்தை சுற்றி இருந்த மக்கள் குறிப்பாக இந்த அடாவடித்தனங்களை, ஜனநாயகமற்ற போக்குகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் அல்லது மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லாவிட்டால் இதைவிட பெரிய போராட்டங்கள் வெடிக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்புக்கு தற்போது அமெரிக்காவுக்குள்ளேயே எதிர்ப்புகள் மிக வேகமாக மிக தீர்க்கமாக வந்துவிட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் என்ன செய்தாலும் கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடிய எலான் மஸ்க் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், ஒரு கோடீஸ்வரருடைய ஆதிக்கத்துக்குள் இந்த ஜனநாயக நாட்டை கொண்டு சென்று விட வேண்டாம், ஒரு பணக்காரர்களுடைய ஆக்கிரமிப்புக்குள் இந்த நாட்டை கொண்டு விட வேண்டாம். எலன் மாஸ்க்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய அளவிலான கோஷங்கள் அங்கே எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த எதிர்ப்புகளை ட்ரம்ப் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார், இதிலிருந்து எவ்வாறு மீண்டு வரப்போகின்றார், இப்படியே நிலைமை செல்லுமாக இருந்தால் இன்னும் போராட்டங்கள் வெடிக்கும் என்பதுதான் அங்கே மிக முக்கியமான விடயம். இதில் பல விடயங்கள் இந்த போராட்டத்திற்கு காரணமாக பார்க்கப்படுகின்றது. முதலில் இந்த வரி விதிப்பு காரணமாக அமெரிக்க தொழில்துறை முடங்கி இருக்கின்றது, அமெரிக்க தொழில் நிறுவனங்கள் முடங்கி இருக்கின்றன. அதே போல அயல் நாடுகளுக்கு எதிராக ட்ரம்பின் உடைய விடயம் காரணமாக அயல் நாட்டு உறவுகள் சிதைவடைந்திருக்கின்றன. சில டெக்காஸ் போன்ற மாநிலங்களில் கூறியிருக்கின்றார்கள், ஒரு பேச்சுரிமையை கூட வழங்க முடியாத அரசாக இது மாறியிருக்கின்றது. ஏனெனில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஜனநாயக வழியில் போராடியவர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள், குடியுரிமை பெற்றவர்கள் நாடு கடத்துவதற்காக பலவந்தமாக இரவு அவர்களது வீடுகளுக்கு தங்குமிடங்களில் சென்று அமெரிக்க உளவுத்துறையால் தூக்கி செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வழக்குகள் அங்கே மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சில இடங்களில் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை கூட மதிக்காமல் ட்ரம்ப் நிர்வாகம் அவர்களில் கட்டாய தடுப்பு காவலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யாரும் பேசவே கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு, இவையும் ட்ரம்புக்கு எதிராக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சுரிமையை கூட அனுமதிக்கவில்லையா என்ற கேள்விகள் என இந்த காரணம் அந்த காரணம் என்றில்லாமல் பல காரணங்களுக்காக இந்த போராட்டங்கள் அமெரிக்கா முழுவதும் வெடித்திருக்கின்றன. ஐம்பது மாகாணங்களில் இது எவ்வாறு செல்லப் போகின்றது என்பதை அடுத்து நாங்கள் பார்க்கலாம். அடுத்து பிரிட்டன் இஸ்ரேல் இடையே ஒரு மிகப்பெரிய முருகலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஜான் ஜாங் மற்றும் அப்திஷாம் முகமது ஆகிய இரண்டு இங்கிலாந்தினுடைய தொழிலாளர் கட்சி எம்பிக்கள் இஸ்ரேலுக்குள் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இஸ்ரேலுக்குள் நுழைய மறுக்கப்பட்டு பெங்குரியன் விமான நிலையத்தில் வந்திறங்கியதுமேயே நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இராணுவ நடவடிக்கைகளை ஆவணப்படுத்தவும் இஸ்ரேலுக்கு எதிரான உணர்வை ஊக்குவிக்கவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்து இஸ்ரேல் அதிகாரிகள், குடியேறுவது வரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகள் அவர்களை வெளியேற்றியிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததென இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி கண்டனம் செய்திருப்பார். மற்றும் ராயதந்திர மரியாதையை குறைந்தபட்சம் இஸ்ரேல் பழக வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். ராயதந்திர மரியாதையை பற்றி அவர் பேசுகின்றார். இஸ்ரேல் தான் எந்த மரியாதையும் கிடையாத நாடு. அது மனிதாபிமான விதிகளை மதிப்பதில்லை, மனிதாபிமான சட்டங்களை மதிப்பதில்லை, யுத்த விதிமுறைகளை மதிப்பதில்லை, ஐநாவை மதிப்பதில்லை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை மதிப்பதில்லை. தன்னுடைய இனப்படுகொலையை மிக பெரிய அளவில் உள்ள எதிர்ப்புகளை மீறி செய்பவர்கள் ராயதந்திர மரியாதையை இஸ்ரேல் பழக வேண்டும் என பிரிட்டன் கூறியிருக்கின்றார்கள். இவர்களும் கூறுவதை விடவும் கண்டனங்கள் தெரிவிப்பதை விடவும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். பிரிட்டன் ஒரு மிகப்பெரிய கண்டனம். இந்த வெளியேற்றம் காரணமாக பிரிட்டன் இஸ்ரேல் இடையே ஒரு மிகப்பெரிய ராயதந்திர முறுகல் ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் உக்ரைன் தலைநகர் கிவ் மீது ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியினுடைய சொந்த நகரத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டதில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டார்கள், இருபத்தி மூன்று பேர் வரை காயப்படுத்தப்பட்டார்கள். மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டது. இந்த நிலை இன்றைய தினமும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆறு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் ஆரம்பித்திருப்பதால் உக்ரைன் மீண்டும் மிகப்பெரிய மோசமான ஒரு நிலைக்கு மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வரப்போகின்றேன், அவர்கள் ஒப்பந்தம் செய்ய போகின்றார்கள், முப்பது நாள் போர் நிறுத்தம், அறுபது நாள் போர் நிறுத்தம் என வார்த்தை ஜாலங்களை செய்து கொண்டிருக்க அமெரிக்காவின் பத்திரிகைகளும் ஊடகங்களும் ட்ரம்ப் வந்தவுடன் போர்கள் நின்றுவிட்டன, உக்ரைன் ரஷ்யாவின் போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்ற செய்திகளை எழுதி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ட்ரம்ப் இந்த போரில் தலையிட்ட பின்னர், அதாவது ரஷ்யா உக்ரைனிடையே மத்தியஸ்தம் செய்ய முயற்சித்த பின்னர் தான் தாக்குதல்களின் வீரியம் அதிகரித்திருக்கின்றது. உக்ரைன் தரப்பிலும் சரி ரஷ்ய தரப்பிலும் சரி மிகப்பெரிய அளவிலான சேதங்களும் இராணுவத்தினரின் உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. எனவே ட்ரம்பின் உடைய நடவடிக்கையை ரஷ்யாவும் மதிக்கவில்லை, உக்ரைனும் மதிக்கவில்லை. அங்கு மிக கொடூரமான ஒரு யுத்தம், மிகப்பெரிய அளவிலான பேரழிவுகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுதான் அங்குள்ள களவினை யதார்த்தம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.